தான் எனக்கு மணவாட்டி, என்னை மாலையிட்டு கைபிடிக்கும் சீமாட்டி. நானே தான் உனக்கு விழிகாட்டி, இன்ப நாடகத்தில் ஆட்டி வைக்கும் வழிகாட்டி. கொடுத்து வைத்தவள் நீயே, எடுத்து கொண்டவன் நானே. கொடுத்து வைத்தவள் நீயே, எடுத்து கொண்டவன் நானே. சத்தியமாக எத்தனை பிறவி சேர்ந்து வாழ்ந்தோம் யார் அறிவாரோ, நாம் அறிவோமே.
நீயேதான் எனக்கு மனவாட்டி, என்னை மாலையிட்டு கைபிடிக்கும் சீமாட்டி. நானேதான் உனக்கு வழிகாட்டி, இந்த நாடகத்தை படம்பிடிக்கும்.
கண்கள் இருக்க தோரணம் ஏனோ,
கைகள் இருக்க மாலைகள் ஏனோ,
கண்கள் இருக்க தோரணம் ஏனோ,
கைகள் இருக்க மாலைகள் ஏனோ,
உள்ளம் இருக்க மணவரையேனோ.
ஒரு மனதால் காட்டி தோரணம் நாம் அறிவோமே.
நீயே தான் எனக்கு மணவாட்டி, என்னை வாழ நானே தான் உனக்கு விழிகாட்டி, இன்ப நாடகத்தில் ஆட்டி வைக்கும் வழிகாட்டி. அள்ளி என்றால் சந்திரனோடு,
தாமரை என்றால் சூரியனோடு,
அள்ளி என்றால் சந்திரனோடு,
தாமரை என்றால் சூரியனோடு,
பள்ளி என்றால் வேலவனோடு.
மன்னவனே நான் என்றும் உன்னோடு. உன்னை நினைத்தே பிறந்தவள் நானே, கொள்கை அதனால் மறந்தவள் நானே, இறைவன் அருளிலே எழுதி வைத்தானே, இரவதி போல
சத்தியம்
தானே சத்தியமாக எத்தனை பிறவி சேர்ந்து வாழ்வோம் யார் அறிவார்.
நாம் அறிவோமே.
தான் எனக்கு மணவாட்டி, என்னை மாலையிட்டு கைப்பிடிக்கும் சீமாட்டி.
நானே தான் உனக்கு வழிகாட்டி,
இன்ப நாடகத்தில் ஆட்டி வைக்கும் வழிகாட்டி.
பாராட்ட பாராட்ட.
பொம்மை.
முடிஞ்சு போச்சு.
சரி.
என்னையா உனக்கு பிரச்சனை?
ஏய்,
பொம்மை அரண்மனைக்கு வந்து உன்னை கூட்டிட்டு போயிடுவாங்க.
சரிங்க, உங்க அப்பா அவங்க சட்டி எடுத்துட்டு வருவார், அவர் கூட சேர்ந்து நீங்களும் எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ அப்படியா? உன்னை பார்க்கணுன்னா சட்டியோட தான் வரணுமா?
சட்டியே இல்லாம வந்தாலும் சரி போங்க.
ஆ அப்படியே வர்றேன்.
Get out. Get out.
நிலவோடு வான்முகில் விளையாடுதே, நிலவோடு வான்முகில் விளையாடுதே, அந்த நிலவு எனக்குள்ள துணை தேடுதே. நிலவோடு வான்முகில் விளையாடுதே. எழில் மேவும் கண்கள் என் மேல் வலை வீசுதே, எழில் மேவும் கண்கள் என் மேல் வலை வீசுதே, புதிதாக தேடி கலை பேசுதே. நிலவோடு வான்முகில் விளையாடுதே, அந்த நிலவு எனக்குள்ள துணை தேடுதே. நிலவோடு வான்முகில்.
பொந்தாயே, என்னதான் குடிசையெல்லாம் இப்படி குலைச்சி கிடக்குது?
அதுவா, நீ போனதுக்கு அப்புறம் ஒரு காத்து வந்துச்சு.
பெருசாவா சின்னதாவா?
வரும்போது சின்னதாக தான் இருந்துச்சு.
எல்லாம் அப்படித்தான் இருக்கு.
நேரம் ஆக ஆக பெருசாகி காத்து காத்து ஊத காத்தும் வீசுது.
பெருசாயிருச்சா? அப்புறம் என்னடா கருமங்கன்றாவுடைய.
சாத்து சாத்து ஜன்னல் கதவும் சாத்துது.
அப்புறம்
நெஞ்சில் ஏதோ மின்னல் ஏறுது, மின்னல் வந்து தோணுது.
ஏறுதா?
காத்து காத்து ஊத காத்தும் வீசுது. சாத்து சாத்து ஜன்னல் கதவும் சாத்து அப்படின்னு சொல்லி வந்துச்சா. கதவை சாத்தலான்னு போய் எழுத்தேனா லபக்குன்னு காத்து உள்ள பூந்துச்சா. அத்தனையோ குடிசை சாஞ்சிச்சு. அத்தனை ஒரே அமுத்து.
யார் அமுக்குனது?
ராத்திரி வந்தது ஊமையனா.
அவன் விட்டா ஒரு வாய் பேசி அவனா ஊமே.
ஐயோ உன் மகன் ஒரே அமுத்து அமுத்துனோன்னு திடீர்னு நான் கீழே குடிச்ச என் மேல, அதுக்கு மேல உன் பையன் ஐயோ என்னமோ இப்படி கனமா கிடக்குது நிமித்திரேன் பாரு.
என் பயலாய் அமுத்தி. சரி தாய்.
மல்லாக்க உன் மகன் விழுந்து, அதுக்கு மேல குடிசை விழுந்து, அதுக்கு மேல நான் விழுந்து, ரெண்டு பேரும் கையை பிடிச்சி விட்டா நடுவு கிடக்கிற குடிசை பிஞ்சு போச்சு.
ரெண்டு பேரும் தூக்கினா இப்ப நடுவுல பிய்யாம என்ன பண்ண? ஏதாயி
சரி, எங்கால வராங்களா?
உங்களுக்கெல்லாம் வர்றாங்க. ராத்திரி வந்து என் பையன் செஞ்சானல்ல காவல் வந்துட்டாங்க.
பொம்மி,
என்ன மஃபியில வரியா?
அப்படியே நாங்க வந்து பிடிப்போம். காவல் எப்படி?
பயங்கரம்பா, அருமையா இருந்துச்சு.
30 நாள் முடிஞ்சதுங்க. இன்னும் 9 மாசம் கழிச்சு தெரியும்.
என்னது?
காவலோட சிறப்பு.
சரி சரி. அப்ப புதுக்குடியா வந்து நல்லா காவல் பார்த்துச்சு. பேர் இருக்கிற மாதிரி ஏதாவது செய்யணும்.
வந்தது கைகால் வராமல் செஞ்சு விட்ருங்க.
அப்படி இல்லை, நீ சாகுற வரைக்கும் மறக்கவும் கூடாது, மறைக்கவும் கூடாது.
நல்ல கம்பியை காய வச்சு இழுத்தீங்கன்னா அதை பார்க்குற நேரம் கூட உங்க ஞாபகம் வருமுங்க.
சோ இல்ல சின்ன நான் இரு. மாமா மாமா பாவம் புதுக்குடியா கஷ்டப்பட்டு காவல் பார்த்ததுனால என் கையால ஒரு 2 குத்து நாள் வாங்கி தாங்கி வைக்கணும்.
என்னால ஒரு குத்தியே தாங்க முடியாது, ரெண்டு குத்து குத்துறேங்கிறீங்க.
ஐயோ சாப்பாடு சோறு சோறு நான் வரிக்கூடு ஜொல்லக்கூடு ரேட்டு
வரிக்கூடு. சரி,
வைக்கவா?
ம் போலாங்களா?
போலாமா?
அரை மணிக்கு போலாம்.
போடலாமா? சீக்கிரம் போலாம். என்ன உனக்காக கஷ்டப்பட்டு நான் உத்தரவு வாங்கி, ஆனா இருப்பா உனக்கு ஆர்வம் வந்துருச்சு காலை. உனக்காக உத்தரவு வாங்கி வச்சிருக்கேன். சோறு குழம்பு அப்பளம் பாயாசம் ரசம் பட்டை எல்லாம் நான் உனக்கு போடுறேன். நீ வந்து சட்டி எடுத்துட்டு வந்துரு, நான் வர்றேன்.
ஆ சரி சரி, போ போ போ. என்ன அந்த இடத்துல வண்டி பிரேக் போடுதா? ஐயா
உன்னை ஒன்று கேட்பேன்,
ஒன்றும் இல்லையான்ட்டு.
உண்மை சொல்ல வேண்டும்.
ஓஹோ,
உண்மை சொல்லணும் சின்ன.
என்னது ஐயே, ஏன் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க?
இல்லை நீ மறக்காம சரின்னு சொல்லணும் சின்ன.
என்னது இப்படி ஆட்டிக்கிட்டே இருக்கட்டா?
நீ சட்டை எடுத்துட்டு வருவீல்ல? இல்லை இல்லை, நீ சட்டை எடுத்துட்டு வரும்போது
துணியை கழிச்சு விட்டாதீங்க, ஒரு துணி தான் இருக்குது.
இல்லை சின்ன, நீ சட்டி எடுத்துட்டு வரும்போது மறக்காம ஐயோ சொல்ல வர மாட்டேங்குதே சின்னா.
ஐயோ எல்லாம் இப்படி செய்ய சொல்ல மாட்டேங்குது. என்னமோ புரு புருன்னு அலையிறாங்க.
சின்னா சின்னா, நீ சட்டி எடுத்துட்டு வரும்போது மறக்காம அவரு
மறக்காம அவரா பெரிய தொந்தரவா கிடக்குது.
எனக்கு வேணும் சின்ன, எனக்கு வேணும்
ஏய் சரி, இதெல்லாம் அரண்மனை சமாச்சாரம். ஒழுங்கா அவுத்துரு. பொம்மை கேட்கும் போதே அவுத்துரு.
அவுத்துடுறா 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 அவுத்தாச்சுட்டாயோ.
சின்ன. அவரு சின்ன அவரு
ஏய், என்ன பூமக்ஸ் ஜட்டிகள் போட்டு கேட்டது? என்ன சொரிஞ்சதெல்லாம் தெரியுது.
நீங்களே அவரு அவரு நீங்க.
போய் நீ போய் பாரு.
அவருன்னா இது நினைச்சியா? 29 நாள் நீ காவல் பார்த்தீங்களா?
அவ என் பையன், என் பையன ஒரு மாதிரி குமிச்சு குமிச்சு சிரிக்கிறாங்களா?
30வது நாள் யார் பார்த்தா? அதை வைக்கணும்
செஞ்சிருப்பேன், பயங்கரமா செஞ்சுட்டு போயிட்டான்.
எப்படி?
இருந்து அவருன்னா அவருக்கு தான் சொன்னேன். டேய் சின்னா, இங்க பாரு, நீ வராட்டாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
என்ன மரியாதை குறையுது. சரி,
மறக்காம நீ வரும்போது
மூக்கில் வரல.
மகனை கூட்டிட்டு வா. உன் பொண்டாட்டிக்கு நான் சேலை தர்றேன், உனக்கு வேட்டி தர்றேன், எல்லாம் எனக்கு கிழிஞ்சு வேணா தரலான்னு பார்த்தேன், கிளியவே இல்லை.
அவளும் சேலை இல்லாம தான் இருக்குதா? கிழிஞ்சிருச்சா இல்லையா? கிளியாம தான் வச்சிருக்கீங்களா?
அப்படியே புத்தம் புதுசா வச்சிருக்கிறேன், நான் உனக்கு தாரேன், கூட்டிட்டு வா.
சரிதான் சரி.
சின்ன சின்ன நீ கூட்டிட்டு வந்தீங்கன்னா சட்டி வச்சிருந்துரு, ஓ அவரையும் கூட்டிட்டு வந்துரு.
வரும்போதா 10 நாய்க்குட்டி போட்டிருக்காதா?
ஆமா, வரும்போது நீ கூட்டிட்டு வந்தீங்கன்னா உனக்கு என்ன இப்போதான் 29 நாள்.
பன்னி குட்டி 10 போட்டிருக்காதா?
அது வேணாம், அதை நீயே வச்சுக்க.
என் பையன் சரி,
அவர் ஆமா, மகனை கூட்டிட்டு வா. சின்ன எதை மனசுல நினைச்சுக்காத.
இதுக்கு மேல நினைக்க தோணுமா?
சின்ன நீ வா.
ஐயோ,
சின்ன
இந்த படம் படையிறீங்களா?
சின்ன எதையும் மனசுல வச்சுக்காத.
நான் வைக்கிறதே இல்லை.
இந்தா வா. நான்
என்னங்க கீழே தள்ளி விடுறீங்க?
சின்ன போயிட்டு வரேன்.
போதாய்.
ஆ
இது வேற மொச்சப்பருப்பு குழம்பு வேற டர்ரு.
சின்ன.
3 3 விட.
29 நாள் காவல் பார்த்து டே சின்ன, ஒரு நாள் காவல் பார்த்தது அவரு தம்பி அவரு
என்னப்பா காலம்பீங்க, வீரான்னு கூப்பிடுவீங்க, இன்னைக்கு என்ன புதுசா அவருன்னு கூப்பிடுறீங்க?
என்னடா என்னடா முழங்கெல்லாம் புண்ணா கிடக்குது கருமா.
எப்போய் காவலுக்கு போக சொன்னீங்கல்ல, எப்போய் காவலுக்கு போடான்னீங்கல்ல, நான் போய் காவல் பார்த்துட்டு இருந்தேன்.
அவ்வ
ஒரு பெரிய சூறக்காத்துப்பா.
தம்பி கால என்னடா கோக்கலா குறையுது?
ஏப்பா
கோக்கலா
எப்போய் வெடி வெடி முழிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருந்து தூங்கல.
அந்த கன்றாவி அப்படித்தான் இருக்கு.
அப்படித்தான் இழைச்சு போகுமா?
வா வா வீட்டுக்கு உனக்கு குஞ்சு நசி தர்றேன், கோழி குஞ்சு.
அப்படியா? சரி, இப்ப நீங்க எங்கேயோ புறப்படுற மாதிரி தெரியுது.
ஆமா சாமி, நான் அரண்மனைக்கு போறேன்.
எப்பா எப்போ அரண்மனைக்கே போறீங்க?
அரண்மனை வரி கொடுத்த பாயசம். ஏப்பா அவ்வ
அரண்மனை என்ன நான் பார்த்ததே இல்லப்பா, என்னை கூட்டிட்டு போங்க.
அட அருகாமனை பார்த்தது இல்லை, இந்த இப்படித்தான் இருக்காங்க.
அரண்மனை எப்படியாப்பா இருக்கு?
அவ்வ வா வா வா, தூக்கிட்டே போயிடுவான்.
சரி, என்னை கூட்டிட்டு போங்க.
பையன் மாலை போட்டு தூக்கிடுவாங்க.
என்ன நாய்க்கிற பண்ண அப்படி சொல்ற?
சாமி இவர் வந்து யாருன்னு தெரியுமா சாமி?
யோசிச்சு விட்டுருவோம்.
எப்பா எப்போ இவங்க ரெண்டு பேரும் யாருப்பா?
இவர் வந்து குதிரைக்கு நகை வெட்டுறவர், அவர் குதிரை குண்டிகளி விடுறவர்.
ஏப்பா எப்போ இவங்க கட்டியிருக்கிற துணியெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குதுப்பா.
அண்ணா போன வாரம் கொடுமுடியில வேட்டி கழிப்பு அடிச்சு விட்டோம்ல, அது முங்கி எடுக்கிறவங்க
ஏடா உனக்கு சூடு சொன்னே இருக்காதா?
ஏ சாமி ஆறுங்க அந்த சாடையே உங்களுக்கு உழுகலையே.
நாங்கெல்லாம் யாரு தெரியுமா? நறுக்கு நாய்க்கு மாறுறா.
அந்த சாலையில விழுவலீங்களே.
டேய், அதிகமா பேசாதே பேசாதே பேசாதே.
மணி ஆறாச்சுங்க. பேசல பேசல.
யாரா பின்னாடி?
எல்லாம் கொடுப்படியில் நம்ம கடுப்பு கடிச்சு
டேய் பின்னாடி யாரா?
பின்னால குட்டி
குன்றியா? அது யாரும் தெரியாம இருக்கும். பின்னாடி நிக்கிறது யாரா?
என் பயிலுங்க.
என்ன உன் பையன் உன் மாதிரியே இருக்கிறான்?
உங்களே பார்த்தா நாட்டு சாடையே விழுகலையே.
விழுகாதா? ஏடா உனக்கு காமலை பிடிச்சிச்சுக்கா?
இல்லைங்க,
நாங்கெல்லாம் நாக்கி மாறுன்னு தெரியாதாடா?
இல்லை அக்கில் சீட்டு எடுக்க போற மாதிரி இருக்குது.
அது உனக்கு அப்படிதான் தெரியும்.
சரி சார், பின்னால் இருக்கிறது என் பயிலுங்க.
பின்னாடி நிக்கிறது யாரா? உன் பையனா?
வாய் வச்சு பாருங்களேன்.
டேய் உன்னுடைய பையனா?
ஆமாங்க ஆமாங்க.
உன் பையன் இருக்குன்னு சொல்லவே இல்லையா என்கிட்ட?
கேட்கவே இல்லை, நான் சொல்லவே இல்லை சாமியோ.
கேட்டாதான் சொல்லுவியா?
கேட்டத்தானே சொல்ல முடியும்.
சரி, இந்த துணிமணி எல்லாம் போட்டுக்கல,
துணியை கழட்டுவா மணியை கழட்ட மாட்டேன். அதை பிடிச்சி நீங்க அடிச்சிட்டீங்கன்னா துணியை கழட்ட சாமி காலை இங்க வா.
என்னது?
ஏப்பா
இங்க திருட்டு போத ரெண்டு பேர்த்து போகவே போவாது.
யாருப்பா அவங்க?
புடிச்சு கொடுக்கறதுக்கு இருக்கிறாங்க.
இவங்க ரெண்டு பேருமா?
அவங்க இவர் வந்து அவரு, அவர் வந்து இவரு,
ஆ ஆ ஆ.
இவர் வந்து ராமச்சந்திரன், அவர் வந்து குமார். சாமியே சோறு போடுறாங்க.
ஐயோ, 7 மணி ஆனாலும் கேட்கவே மாட்டேங்க. நானும் எவ்வளவு நேரம் சொல்லிட்டே இருக்கிறேன். நான் சோறு போறேன், சோறு போட விட மாட்டேங்கிறாங்க. இப்படி சீக்கிரமா முடிக்க மாட்டேங்கிறாங்க. எதுக்கு முடிக்க மாட்டேங்கிறாங்க? ஏய் சின்ன வந்துட்டு எப்பா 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 மாமா மாமா மாமா, நான் தான் சோறு போறேன்னு சொல்லிட்டேன்ல, என்ன பண்றது தெரியல. என்னங்க சோறே போட விட மாட்டேங்கிறாங்க. ஆமா நான் போட்டுக்கிறேன், நான் போட்டு வரேன், நீங்க போங்க. சரி, ஏன் சட்டி எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
சட்டியா கிழிஞ்சா தர்றமுனாக்கா
எங்க இல்ல அது யார்? சின்ன யாரு?
தெரியாதா?
ஐயோ தெரியும்.
ராத்திரி வந்து செஞ்சானல்ல காவல் என் பையன்.
ஓ மகனா?
ஏடா அப்படம் வச்சுட்டு ஏறுற
எப்பா எப்போ எப்பா இவங்க யாருப்பா?
அப்படியே நடிப்பு ஒண்ணும் தெரியாத மாதிரி. இந்த ராத்திரி போய் செஞ்சில காவல் பொம்புதாய்.
எப்பா இங்க தள்ளுங்க.
சாமி சாமி, ஐயோ எல்லாம் அளப்படுத்த அலையிறானுங்க போ.
எப்பா எப்போ ராத்திரியில பார்த்தேன், ஒண்ணுமே தெரியல, வெளிச்சத்துல.
நமக்கு முகமா தேவை. சாமி சாய் கிழிஞ்சா தர்றமுனிய
சு சு கிளியா நல்லா வச்சுக்க போ. இந்த பத்தியா? இந்த. ஐயோ சாமி சாமி, நீ உக்காராத, இன்னே வாங்க. குடி. 1 2.
சாமி காலை நாளைக்கு நம்ம ஊர்ல சுத்து பொங்க வைப்பாங்கல்ல, அம்மாவுக்கு எந்த துணியும் கட்டாம இதை மாத்திரம் இடுப்புல கட்டி விட்டு நடுவில் ஒரு குண்டுகோல் போட்டால் பளிச்சுன்னு தெரியும்.
எப்பா ஆமாப்பா. ஆ ராத்திரியில போங்கப்பா, அது அசிங்கமா இருக்கும்பா.
இல்லை டவுசர் தச்சு போட்டு போ டீச்சர் இதையே வாக்கு.
எப்பா இதை நீங்க வந்து குளிக்கிறதுக்கு வச்சுக்கோங்கப்பா.